சொல்லுறாரு, ஆண்டவர் நிறைய வாட்டி சில ஆட்களுக்கு எச்சரிப்பு கொடுப்பாரு. கர்த்தருடைய பிள்ளைகளை கேட்க மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்க. இவ சொல்லி நான் என்ன கேட்கறது, இவன் சொல்லி நான் என்ன கேட்கறது. அப்புறம் அவர் சொல்லுவாரு, சொல்லுறது எப்படி இருக்கும் தெரியுமா? கைய காலை முறிச்சு போட்டுருவாரு. ஐயையோ கை கால் முறிஞ்சு போயிடுச்சுன்னு அப்புறம் என்ன செய்யணும்? வீட்டுக்கு வந்து தவிச்சுட்டு கிடக்கணும். அதுக்கு முன்னாடியாய் கர்த்தர் சொல்லுகிற எச்சரிப்பான வார்த்தையை கேட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் இந்த நாட்கள் சொல்கிறார். சங்கீதம் ஒன்று அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி இந்த மாதிரிப்பட்ட ஆட்களை விட்டு முதல்ல விலகணும். உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவமும் கெட்டு போகும். இந்த மெசேஜ் எடுக்கும்போது கர்த்தர் என்று சொல்லி கொடுத்த பாடம், இந்த மாதிரிப்பட்ட நபர்கள்ட்ட நம்ம என்ன செய்யக்கூடாது? ஐக்கியம் வைக்க கூடாது. ஆனா ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, அவர்களை விட்டு நம்ம விலகணும், ஆனா சுவிசேஷம் அறிவிக்கணும். நீங்க செய்கிறது பாவம், இந்த பாவத்திலிருந்து வெளியில வாங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது நம்ம மேல் விழுந்த கடமை. அதோடு கூட அவர்களோடு கூட என்ன செய்யக்கூடாது? ஐக்கியம் வைக்க கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.